வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்க மாதிரி ஒரு 2 BHK வீடுங்க. அதுவும் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டோட டிசைனுமே உங்களுக்கு இரும்புல கொடுத்து பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு 2 BHK வீடு இந்தளவுக்கு லோ பட்ஜெட்டில் மேக்ஸிமம் கிடைக்காது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வால் டைல்ஸுங்க. போர்ட்டிக்கோவில் ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நிலக்கதவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டுக்கு கிரானைட்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே உங்களுக்கு 16க்கு 8ங்கிற சைஸில் நல்லா சூப்பரான பெரிய ஹாலாகவே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டில் இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஃபேன் அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக போட்டு கொடுத்துட்டாங்க. ஹால் வந்துக்கிட்டால் 16க்கு 8ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாடலர் கிச்சன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மாடலர் கிச்சன் பண்ணிங்க. அதுலேயே உங்களுக்கு வால் டைல்ஸும் கிச்சன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. Full and full cupboard work ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம்லேருந்து ஹால் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு 2 BHK வீடுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ள அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு வந்துருங்க. எல்லாமே கபோர்டு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் எல்லாமே நல்லா பெரிய சைஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு மொத்தம் பார்த்தீங்கன்னா லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 1.75 சென்ட் லேண்டில் தெற்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரியே வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கோவில் வழிங்க. கோவில் வழியிலேருந்து வந்தாலும் பக்கம், அல்லது ஐயம்பாளையம் 4 ரோட்லேருந்து வந்தாலும் பக்கங்க.
ஐயம்பாளையம் ஏரியாக்குள்ளே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா ஃபிக்ஸடு ப்ரைஸுங்க, நெகோஷியபிள் கிடையாது. 28 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபிக்ஸடு ப்ரைஸில் இந்த வீடு கொடுக்குறாங்க. வீட்டின் விலை ரொம்பவே மீடியமான பட்ஜெட்டில் 2 BHK வீடாக கொண்டு வந்திருக்கிறோம். கோவில் வழி ஐயம்பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோட நேம் பாலா. நன்றி, வணக்கம்.